பெரும் மதிப்புக்குரிய சேலம் மாநகராட்சியுடைய ஆணையாளர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். கடந்த 8ஆம் தேதி 56 கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய வந்து எஸ்ஐ சித்தேஷ் சுகாதார ஆய்வாளர் மீது பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் ஒரு புகார் கொடுத்தாங்க. அவங்கக்கிட்ட பார்ஷாலிட்டி காட்டுறதாகவும், அந்த பார்ஷாலிட்டி சம்மந்தமாக புகார் கொடுத்தா அவங்கள வந்து வேலையில் கொடுமையாக வந்து நடத்துகிறதாகவும் கண்ணியக்குறைவாக நடத்துகிறதாகவும் புகார் கொடுத்துருந்தாங்க. நேர்லேயும் பேசியிருந்தோம் ஐயா கிட்ட. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை அவர் மீது. இந்த நிலை போக நேற்று 22ஆம் தேதி வந்து முருகம்பாள் அப்படின்னு ஒரு அம்மா வந்தாங்க. அந்த புகார் கொடுத்ததில் முருகம்பாளுங்கிற 4 பேர்த்தில் அந்த அம்மா ஒருத்தர். நான் புகார் கொடுத்ததுக்கு பிறகு என் வீட்டுக்காரரை வந்து அவங்க ரொம்ப வந்து வேலை அதிகமாக கொடுத்து டார்ச்சர் பண்ணுறாங்க, சாக்கடை கால்வாயில் நேரடியாக இறங்கி வேலை செய்ய விடுறாங்க, எந்த பாதுகாப்பு உபகரணமும் கொடுக்கறதில்ல, இதெல்லாம் வந்து உள்நோக்கத்தோடு அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அவர் சமமாக நடத்துறதில்லங்கிற குற்றச்சாட்டை வச்சாங்க. இது சம்மந்தமாக இன்றைக்கி 23 மாநகராட்சி ஆணையாளர் அவர்களை பார்க்கலான்னு பேசிகிட்டு இருந்தபோது இன்றைக்கி காலைல 6:30 மணிக்கு எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. அந்த ஃபோனில் முருகம்பாளுங்கிற அம்மா வந்து எங்கள் வீட்டுக்காரரை வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி சூப்பர்வைசர் சதாம் வந்து தடுத்து நிறுத்தி வச்சுக்கிறாரு அப்படின்னு தகவல். உடனே அவருக்கு அந்த ஃபோன் அடித்து நான் வந்து பேசினேன். சார் என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமான்னு. அவர் சார் அட்டண்டன்ஸ் முடிச்சுட்டு கூப்பிட்றேன் சார் அப்படின்னாரு. திரும்பவும் கூப்பிடல. இன்றைக்கி அவரை வந்து வேலை செய்கிறதுக்கு அனுமதிக்கலை, துரைராஜுங்கிறவரை வேலை செய்கிறதுக்கு அனுமதிக்கலைங்கிறது முருகாம்பாள் திரும்ப எனக்கு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. மறுபடியும் நான் வந்து சூப்பர்வைசருக்கு ஃபோன் அடிக்கிறேன், அவர் ஃபோனை அட்டன் பண்ணல. சம்மந்தப்பட்ட கவுன்சிலர்கிட்ட கூப்பிட்டு தகவல் சொன்னோம். நீங்கள் இப்போ நான் சொல்லிட்டேங்க, அவங்க ஈக்குவலாக நடத்தலைன்னா நீங்கள் மாநகராட்சி ஆணையாளர் தான் பார்க்கணும், நீங்கள் பாருங்கன்ட்டாரு. ஐயா அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இன்றைக்கி நேர்லேயே நான் அவங்கள பார்க்க வரேன். ஒவ்வொரு நாளும் தூய்மை பணியாளர்கள் மனிதர்களாக பார்க்கப்படுவதில்லை, அவர்கள் வந்து சமமாக அவர்கள் நடத்தப்படுவதில்லை, கண்ணிய குறைவாக நடத்தப்படுகிறார்கள், சாதிய கண்ணோட்டத்தோடு நடத்தப்படுகிறார்கள். இது நீண்ட காலமாக இருக்கிற பிரச்சனை. இது அவர்கள் சொல்லி எனக்கு தெரிந்த விஷயம் மட்டுமல்ல, நானும் களத்தில் ஆய்வு செய்தபோது தூய்மை பணியாளர்கள் பெரும்பாலும் எஸ்சி அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவங்களாக இருக்கிறார்கள். அவங்க எந்த கேள்வியும் கேட்காம அவங்க வேலை செய்கிறாங்க. சூப்பர்வைசராக அரசு நிர்வாகத்தில் வேலை செய்கிறவங்களுக்கும் வேறு பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதை தனியாக நாங்கள் வந்து அதை முன்னெடுக்கலாம்னு இருக்கிறோம். இப்போ இந்த ப்ரைவேட்டாக கான்ட்ராக்ட் அடிப்படையில் வேலை செய்கிறவங்களை வந்து மனிதர்களாகவே பார்க்கறதில்ல, அவங்களுக்கான அடிப்படை வந்து உரிமை அவங்களுக்கு வழங்கப்படுறதில்லைங்கிறது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. இன்னைக்கு சதாம் அவர்கள் வந்து என்ன காரணத்துக்காக அந்த துரைராஜுங்கிறவரை வேலையை விட்டு நிறுத்தினாலும் தெரியல. ஏன்னா மேஸ்திரியை பொறுத்த வரைக்கும் அவங்கெல்லாம் வந்து அடிமைகள் மாதிரி, அவங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. மேஸ்திரி சொன்னால் இந்த பக்கம் நில்லுனா நிற்கணும், எனக்கு பிடிக்கல அந்த பக்கம் போய் நில்லுனாக்கா போய் நிற்கணும், இல்லை நீ கீழே உட்காரணும் உட்காரணுங்கிற மாதிரி கிட்டத்தட்ட வந்து உரிமைகளே இல்லாத ஒரு அடிமைகளை போல நடத்தப்படுவதாக தான் தகவல் வருது. இன்னைக்கு வந்து துரைராஜ் வந்து வேலையை விட்டு நிறுத்தினதுக்கான காரணம் எதுவுமே அவர் சொல்லலை. அவர் நேர்மையாக இருந்திருந்தாக்கா வந்து சார் அவர் இப்படி ஒழுங்காக வேலை செய்யலை, அப்புறம் வேலை நடக்கலைனாக்கா என்ன தான் கமிஷனர் கேட்பார், நான் தானே பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு பொறுப்பு அடிப்படையிலையும் பேசலை. தூய்மை பணியாளர்களுடைய மேற்பார்வையாளர் தான் சூப்பர்வைசர் தவிர தூய்மை பணியாளர்களை வந்து இவங்க குத்தகைக்கு எடுத்துக்கல. இவர் ஒன்றும் ஆண்டையும் கிடையாது. இப்போ நம்ம வந்து முடியாட்சிக்குள்ளேயும் கூட கிடையாது. அப்போ அந்த மாதிரி வந்து ஒரு ஜமீன்தாரி ஆட்சி முறையும் இல்லை, முடியாட்சி முறையும் இல்லை, காலனி ஆட்சி முறையும் இல்லை. சுதந்திர இந்தியாவில் வேலை செய்கிறதுக்கான சமத்துவமாக வேலை செய்கிறதுக்கான எல்லா உரிமையும் எல்லாருக்கும் இருக்குது. ஆர்டிகல் 14 இதை வயலேட் பண்ணுற மாதிரி இருக்குது. நாங்கள் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு ஒரு கொடுமைன்னா உடனே வந்து அது சாதி கொடுமை அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்டவங்க புகார் கொடுத்தா அதை வந்து பெருசாக எடுத்துக்கிறது இல்லைங்கிற ஒரு போக்கு போயிட்டு இருக்குது. இப்போ நான் என்ன சொன்னேன், அப்படி கூட பார்க்கல. ஆர்டிகல் 14 இவங்க வயலேட் பண்ணுறாங்க. இப்போ இதை நான் புகாராகவே நான் வந்து அவங்க சார்பாக நான் முன்வைக்கிறேன், அவங்களும் அதை புகாராக முன்வைப்பாங்க. மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள் இனிமேல் மாநகராட்சிக்குள்ளே வேலை செய்யக்கூடியவங்களுக்கு வந்து all are equal before the law அப்படிங்கிறது உண்மைன்னா, இந்திய அரசியல் சாசனம் உறுப்பு 14ங்கிறது வந்து அதை ஃபாலோ பண்ணி தான் தீரணுங்கிறது இந்தியா முழுக்க நடைமுறையில் இருக்கிற ஒன்று. அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு கார்பரேஷன் கமிஷனருக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மைன்னு சொன்னால், இனிமேல் இது மாதிரி ஒவ்வொரு நாளும் காலைல 6 மணிக்கு சூப்பர்வைசர் பார்த்து தான் ஒருத்தரை வேலைக்கு அனுப்பணும், சூப்பர்வைசர் வந்து நினச்சாதான் வேலை செய்ய முடியும், சூப்பர்வைசரை அனுசரித்து போனால் தான் வேலை செய்ய முடியும் அப்படின்னா அவரை வந்து தனிப்பட்ட முறையில் சூப்பர்வைசர் நடந்துக்கக்கூடாது. தனிப்பட்ட முறையில் சூப்பர்வைசரை அனுசரித்து போக வேண்டிய எந்த தேவையும் கட்டாயமும் அவங்களுக்கு கிடையாது. இன்னைய தேதிக்கு வந்து 10,000 ரூபா சம்பளத்துக்கு இன்னைக்கு அதை விட கம்மியான சம்பளம் கிடைச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லி எத்தனையோ மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்க வெவ்வேறு வேலைக்கு தான் போகிறாங்க. இன்னைக்கு துணி கடையிலையோ அம்மாப்பேட்டையில் துண்டு பிடிக்கிறதுக்கோ இல்லை ஒரு கடையில் வந்து சேல்ஸ்மேனாக வேலை பார்க்குறவங்களுக்கு 8,000 ரூபா தான் சம்பளம் தராங்க, 7,000 ரூபா தான் சம்பளம் தராங்கன்னு சொன்னாலும் அவங்க 8 மணி நேரம் வேலை பார்க்க தயாராக இருக்கிறாங்க. 10,000 ரூபா சம்பளம் கொடுத்தாலும் கூட மாநகராட்சியில் குப்பை அள்ளுவதற்கு யாரும் தயாராக இல்லாத போது இந்த மக்கள் வேறு வழி இல்லாமல் அந்த பழக்கத்துக்குள்ளே இருக்கிறாங்க. அவங்க அதை செய்கிறாங்கன்னாக்கா நாம் அவங்கள கண்ணியமாக நடத்தணும். மேஸ்திரிகள் வந்து எக்காரணத்தை கொண்டும் வேலையில் குறைபாடு இருந்தால் சுட்டி காட்டணுமே தவிர அவங்க எந்த ஒரு சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கும் ஆதரவு நடந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் கான்ட்ராக்ட் லேபர் தான் அப்படின்னாக்கா, நீங்கள் கான்ட்ராக்ட் தான் வேலை பார்க்குறீங்கன்னு சொன்னாக்கா, இன்றைக்கி கான்ட்ராக்டர் மேனேஜர்கிட்டையும் பேசியாச்சு, அவங்க ஓனர்கிட்டையும் பேசியாச்சு. அவங்கள பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பாகுபாட்டையும் நாங்கள் பார்க்கறதில்ல. எனக்கு அங்கே நிர்வாகத்தில் என்ன சொல்கிறாங்களோ, யார் வந்து பேசினாலும் நான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து அனுசரித்து ஆட்களை வந்து பணியிட மாறுதல் செய்கிறேன், பணியமர்த்துறேன் அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அப்போ முழுக்க முழுக்க சானிட்டரி இன்ஸ்பெக்டருங்க கண்ட்ரோலில் மட்டும்தான் இந்த மாதிரி வந்து அருந்ததியர் மக்கள் ஒடுக்குமுறை நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உறுதியாகுது. இந்த சூப்பர்வைசர் என்ன காரணத்துக்காக துரைராஜா இன்னைக்கு வேலை செய்ய விடாமல் தடுத்தாருங்கிறத அவர் விளக்கம் கொடுத்தாகணும் மாநகராட்சி ஆணையாளருக்கு. இல்லை அவர் வந்து எஸ்ஐ சித்தேஸ்வரன் கண்ட்ரோலில் தான் இந்த 56வது வார்டு இருக்குன்னு சொன்னால், அப்போ அவர் சொல்லி தான் செஞ்சங்கிறதாவது அவர் சொல்லணும். ஏன்னா அவர் மீது தான் குற்றச்சாட்டு இருக்குது. ஒரு பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் நீங்கள் தூய்மை பணியாளர்களை பணி வாங்குறதே வந்து தவறு. அதுலேயும் சாக்கடைக்குள்ளே நேரடியாக அவரை மட்டும் இறக்கி வேலை செய்ய வைக்க வேண்டிய தேவை வந்து சூப்பர்வைசர் சதாமுக்கு என்ன வந்துச்சு? நான் கேட்கும்போது காரணமே சொல்லாமல் நான் வந்து அட்டண்டன்ஸ் எடுத்துட்டு கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபோன் எடுக்காம விட வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? அப்போ அவர் சுயமாக இதை செய்யலை. சானிட்டரி இன்ஸ்பெக்டர்கள் தயவு செஞ்சு வந்து தூய்மை பணியாளர்களை மனிதர்களாக நடத்துங்க. அவங்களுக்கான போதுமான பாதுகாப்பு உபகரணங்களை வாங்கி கொடுங்க. அவர்களை வந்து ஈக்குவலாக நடத்துங்க. அவர்களோட போட்டி போடுறதுக்கு வந்து அவங்க உங்களுக்கான ஈக்குவலான ஆட்கள் கிடையாது. நீங்கள் நடத்துகிறதே இல்லைங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அவங்க வந்து கல்வியிலையோ பொருளாதாரத்திலையோ சமூக தளத்திலையோ அல்லது நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வந்து சாதியை வந்து பின்புலத்திலையோ அவங்க ஈக்குவலானவர்கள் இல்லைங்கிறது சானிட்டரி இன்ஸ்பெக்டர்களுக்கு நல்லாவே தெரியும். எனவே மாநகராட்சி ஆணையாளர் இனியும் இத்தகைய வந்து ஒரு பார்ஷாலிட்டி, ஒரு பாகுபாட்டோடு நடக்கக்கூடிய சானிட்டரி இன்ஸ்பெக்டர்களை வந்து கண்காணிக்கணும். இவர்கள் மீது வேறு சில குற்றச்சாட்டுகளும் இருக்கிறது. அது நான் இதில் பேச வரல, அதை தனி புகாராக நாங்கள் முன்வைக்கிறோம். அதையும் நீங்கள் களையறதுக்கு முன் வரணும். இனி இது போன்ற சானிட்டரி இன்ஸ்பெக்டர்கள் கண்ட்ரோலில் மாநகராட்சி ஆணையாளர் அல்லது அந்த நிர்வாகம் அல்லது இருக்கக்கூடிய இந்த வார்டில் இருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்கள் இவங்க யாருமே வந்து கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய தேவை இல்லை, அவசியம் இல்லை அப்படிங்கிறத நாங்கள் வந்து வலியுறுத்துகிறோம். தயவு செஞ்சு உடனடியாக இன்னைக்கு துரைராஜ் பணி நிறுத்தம் செஞ்சதுக்கான காரணத்தை மேஸ்திரி சதாம் கிட்ட நீங்கள் வந்து விளக்கம் கேட்டு, முறையான காரணம் இல்லைனாக்கா அவர் மீது மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். நடவடிக்கை வந்து எடுப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து மக்களையோ மக்கள் சார்பாக எங்களையோ போராடுவதற்கு இந்த நிர்வாகம் தூண்டாது என்பதை நாங்கள் நம்புகிறோம். நேரில் வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். ஜெய்பீம்.